ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போனீங்கன்னா, ஒரு ஃபங்க்ஷன் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு தான் போகிறோம். ஸோ என்ன இது ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் எப்படி இருக்கிறேன்னு நம்ம ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டோம். ஸோ வீட்டில் வீடியோ எடுக்க முடியல. ஏன் பார்த்தீங்கன்னாக்கா கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. யாரோ போயா நம்ம ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டோம். நான், அனீஷ் பாப்பா, தீபா 3 பேர் தான் கிளம்பணும். விக்ரம் வர மாட்டேன்ட்டான். டிராஃபிக் பாருங்கள் எவ்வளோ இருக்குது, சரியான டிராஃபிக், பயங்கரமான ஒரு டிராஃபிக்காக இருக்குது. போய் மண்டபத்துக்கு போயிட்டு உங்களை பார்க்குறேன். ஹாய் மக்களே, ஸோ மண்டபத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தான் எல்லா வீடியோவும் நான் எடுத்தேன். நான் உண்மையாகவே பார்த்தீங்கன்னாக்கா ஃபங்க்ஷன் வந்து காலையிலேயே முடிஞ்சிச்சா மக்களே, எனக்கு தெரியவே தெரியாது ஃபங்க்ஷனு. வேறு யாருன்னா இந்த மாரி இருப்பீங்களா? ஏமாந்து போயிட்டு வந்தேன். இந்த எல்லாமே போட்டு அலங்கரித்து அழகாக நம்ம போய் கரெக்டாக அவ்வளோ டிராஃபிக்கில் போயிட்டு நான் மண்டபம் இதுதானே அப்படின்னு சொல்லிட்டு போய் நிற்கும்போது ஃபோன் பண்ணும்போது, அக்கா மண்டபம் எது மண்டபக்கா சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே ஷாக் ஆகிட்டேன் மக்கள். அவங்க சொன்னாங்க, ஏய் காலையில தாண்டி ஃபங்க்ஷனுன்னு சொன்னேன், நீ ஈவினிங் வரியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வீவா செம்ம திட்டு, நீ எனக்கு இவ்வளோ டிராஃபிக். அந்த வீடியோலாம் கூட நான் போஸ்ட் பண்ணுறேன் பாருங்க. என்ன மாரி யாருன்னா இருப்பீங்களான்னு பாருங்க. கொஞ்சம் அவ்வளோ ஞாபகம் மறந்து எங்க வெறுப்பாயிடுச்சுங்க. என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே தெரியல. சரி ஓகே, நம்ம ஞாபகம் இல்லாமல் போயிட்டோம்னா வேற என்ன பண்ணுறது? அதான் சொல்கிறாரு, கல்யாண பொண்ணு கூட இவ்வளோ அழகாக அலங்கரிச்சிட்டு வராது, நீ இவ்வளோ அழகாக மேக்கப் பண்ணி எல்லாமே செஞ்சு என்ன பிரயோஜனம்? போய் ஏமாந்தானே வந்து. அது வேலை எல்லாமே அந்த வேசரோடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செம்ம டிராஃபிக்கு. எதுக்குனாக்கா அங்கே வேற அந்த கோவிலில் வேற அந்த தீ மிதிப்பு திருவிழான்றதுனால ஃபுல்லாகவே செம்ம கூட்டங்க. நிற்கிறதுக்கு கூட அங்கே இடம் இல்லை. ஏன் தான் போகணுன்னு ஆயிடுச்சு. ஆனால் போகும்போதே எனக்கு தெரியும் டிராஃபிக்லேயும் இவ்வளோ நேரம் ஆகுது, நமக்கு நல்ல நேரமா கெட்ட நேரமா என்னன்னே தெரியலையே அப்படின்னு நினச்சினே போனேன். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா அங்கே போய் கரெக்டாக மண்டபத்தான நிற்க வைக்கிறார் வண்டி. அக்கா இந்த மண்டபம் தானான்னு கேட்கும்போது இந்த மண்டபம் தானா என்னடி சொல்கிறேன் அப்படின்றாங்க. அவங்க கல்யாணம் முடிஞ்சு காலையிலே ஆயிடுச்சு, இவ்வளோ நேரத்துக்கு வராங்க. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்கன்னு தெரியல. எனக்கு அப்படியே கஷ்டமாயிடுச்சு. எனக்கு அப்படியே ஃபோனை கட் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டு ஈவா செம்ம திட்டு, இவ்வளோ நேரத்துக்கு நீ மரியாதையாக போய் வீட்டில் டிஃபன் செஞ்சு தான் ஆகணும். நான் செய்ய மாட்டேன், நான் என்ன வேணுமுன்ட்டா பண்ணேன், ஓ ஞாபகம் இல்லாத போயிடுச்சுன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், நீயும் தானே படைச்சி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நைஸாக சமாளிச்சிட்டேங்க. நான் அந்த வீடியோலாம் கூட போஸ்ட் பண்ணுறேன். இருங்க, அந்த பாருங்க கஷ்டமாக இருக்குது வழியில் அது இதுன்னு போட்டுன்னு போயிட்டு மறுபடியும் அவுக்கணும்னா எவ்வளோ கஷ்டம். அதான் காது தோடு மூக்குத்தி சப்ப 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 சப்பா அப்படின்றாங்களே, அந்த மாரி நான் கஷ்டப்பட்டு ரெடி ஆகிட்டு அந்த கல்யாணத்துக்கு போன மக்களே, வெறுப்பாகுது.
என்ன பார்த்தீங்கன்னாக்கா, கல்யாணத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த புடவை செட் ஆகுமா இல்லையான்னு ஒரு டவுட். கரெக்டாக தலை வாரும்போது கரண்ட் கட் ஆயிடுச்சு, ஃபுல்லாக கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. அது ஒன்று. இங்கேருந்து நம்ம கேம்ப் சிக்னல் போனால் செம்ம டிராஃபிக். சரி இங்கே தான் டிராஃபிக் இருக்குது, கொஞ்சம் தாண்டி போனால் டிராஃபிக் கம்மியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு போனாக்கா அங்கேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிராஃபிக். கிட்டத்தட்ட டிராஃபிக்லேயே முக்கால் ஹவர் போய் நின்ட்டோம். அவ்வளோதான் போயிடுச்சா. இந்த சந்தேகம்லாம் வச்சு வீவா இல்லை அந்த கல்யாணமே இருக்குதா என்னன்னு தெரில, நீ வந்து இந்த மாரி பண்ணுற அப்படின்னு அவர் சொல்கிறாரு. கரெக்டாக கல்யாணமே முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே, நமக்கு என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீவாண்ட சொன்ன உடனே கோவம் வந்துச்சு. எதுனா ஒன்று நீ பண்ணிட்டு என்ன நடக்குமோ எதுனா நடக்குமோன்னா அப்போ என்ன அர்த்தம் அது? அப்போ நீ வேணும்ன்ட்டு தானே பண்ணியிருக்கிறேன்னு. இந்த வழி வேற வர மாட்டேன். ஓ, இதெல்லாம் கைட்டி வைக்கிறதுக்குள்ள நமக்கு போதும் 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 போதும்னு ஆயிடணும் சாமி. ஓகே மக்களே, இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்னையே தான் நீங்கள் திட்டுவீங்க. உனக்கு யார் வந்து டேட்டு முடிஞ்ச கல்யாணத்துக்கு காலையிலேயே முடிஞ்சிச்சு இப்போ ஏன்டி போனேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவீங்க. ஞாபகம் இல்லாமல் போயிட்டேன். ஸோ ஓகே, நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஏன்னா ஃபுல் பிளாக் எடுத்துட்டேனே, பாதி வரைக்கும் எடுக்காம விட்டேன்னா என் தப்பாயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கழுவி கழுவி மட்டும் ஊற்றிடாதீங்க. Bye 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 bye. நன்றி நன்றி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும்.